எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக, அவருடைய சித்தத்தின்படி நம்மை வழி நடத்துவாராக. இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 15, 14, 15 வசனங்கள். Second Corinthians chapter 11 verses 14 and 15. அது ஆச்சரியமல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே. ஆகையால் அவருடைய ஊழியக்காரர்களும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்துக் கொண்டால் அது ஆச்சரியம் அல்லவே. அவர்களுடைய முடிவு அவர்கள் கிரியைகளுக்கு தக்கதாயிருக்கும். அவனுடைய பிசாசுடைய ஊழியக்காரர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்க. இன்றைய நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், அவனுடைய பிசாசுடைய ஊழியக்காரர்களுக்கு எச்சரிக்கையாருங்கள். ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது ministers of devil, his ministers, Satan's ministers. அவனுடைய ஊழியக்காரர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் உங்களுடைய நாளை உங்களை பார்த்து சொல்கிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் அந்தி கிறிஸ்துகள் இருக்கிறார்கள். தேவனை சொல்லிக்கொண்டு வேதத்தின்படி நடவாத மக்கள் இருக்கிறார்கள். ஆண்டவர் என்ற நாளை பார்த்து உங்களை சொல்லுகிற காரியம், அவர்கள் இன்னும் அதிகரிக்க போகிறார்கள். ஆண்டவருடைய பெரிதான ரிவைவல், பெரிதான எழுப்புதல், அவருடைய பின்மாறி நம்முடைய எல்லா தேசங்களும் ஊற்றப்பட போகிறது. அந்த சமயத்திலே தேவனுடைய ஊழியக்காரர்கள் அநேகமாக எழும்புவார்கள். அப்படி தேவனுடைய ஊழியக்காரர்கள் எழும்பும் போது பிசாசு தன்னுடைய ஊழியக்காரர்களை, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது his ministers, அவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களையும் அவன் எழுப்புவான். எப்படியாக ஆண்டவர் தீர்க்கதரிசிகளை வைத்திருக்கிறாரோ அதே மாதிரி அவன் கள்ள தீர்க்கதரிசியை எழுப்புவான். ஆண்டவருடைய அப்போஸ்தலர்களுக்கு கவுண்டர் ஃபீட்டாக கள்ள அப்போஸ்தலர்களை எழுப்புவான். அவர்கள் இப்பொழுதும் இருக்கிறார்கள், இன்னும் வருங்காலத்திலே இன்னும் அதிகமாக எழும்புவார்கள். ஆண்டவருடைய மன வேதனை என்னவென்று சொன்னால், அவருடைய மன பாரம் என்று என்னவென்று சொன்னால், அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே வஞ்சிக்கக்கூடியதாக காரியங்களை செய்வார்கள். ஆண்டவர் அதால் இருக்கும்போது சொன்னார், அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே, தேவனுடைய பிள்ளைகள், விசுவாசிகள், டிசைபிள், சீஷர்கள், அவர்களையே மாற்றக்கூடியதாக, நம்ப வைக்கத்தக்கதாக, தாங்கள் தேவனுடைய ஊழியக்காரர்கள் தான் என்று, தாங்கள் பரிசுத்த ஆவியானவர் தான் வழிநடத்தப்படுகிறோம் என்று அவர்களையே நம்ப வைக்கத்தக்கதாக அவர்கள் காரியத்தை செய்வார்கள். ஆண்டவர் நாளே பார்த்து சொல்கிற காரியம், கள்ள ஊழியர்களுக்கு, பிசாசுடைய ஊழியர்களுக்கு எச்சரிக்கையா இருங்க. எப்படியாக நாங்கள் பிசாசுடைய ஊழியக்காரர்களை இனம் கண்டுகொள்வது? சில காரியங்களை நான் சொல்லுகிறேன், கேளுங்க. வேதம் சொல்லுகிறது, அவருடைய கனிகளினால் நீங்கள் அவர்களை அறிவீர்கள். அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவருடைய பர்சனல் லைஃப் எப்படி இருக்கிறது, அவர்கள் சொல்லுவதும் செய்கிறதும் ஒன்றா இருக்கிறதா?
தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்கிறார்களா? அப்படியான காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில கனி இருக்கிறதா? இந்த காரியங்கள் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்களா பிசாசுடைய ஊழியக்காரர்களா என்று அறிந்து கொள்ளலாம். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், கனி உருவாவதற்கு அநேக நாட்கள் தேவை. ஒரு மரத்திலிருந்து கனி வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அநேக நாட்கள் தேவை. அவருடைய கனிகளை கண்டுபிடிப்பதற்கு நமக்கு ஒருவேளை கனகாலம் எடுக்கக்கூடும். ஆகையால் இது ஒரு காரணமாய் ஒரு காரியமாய் இருக்கிறது. நீங்கள் அவர்களை இனம் கண்டு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கனிகளினால் நீங்கள் அவர்களை அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவது காரியம், அவர்கள் இயேசுவிடத்தில் நம்மை வழிநடத்துகிறார்களா அல்லது தங்களிடத்தில் எங்களை இழுத்துக் கொள்கிறார்களா? யாரை அவர்கள் மகிமைப்படுத்துகிறார்கள் என்ற காரியம் இதை கவனித்தோம் என்று சொன்னால், இது பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற இடங்களில் எல்லாம் இயேசு மகிமைப்படுவார். பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பி ஒருவர் செயற்படுகிறார் என்று சொன்னால் அந்த இடத்திலே இயேசு மகிமைப்படுவார். அந்த இடத்திலே யார் மகிமைப்படுகிறார்கள்? ஒரு மனிதனுடைய பெயர் மகிமைப்படுகிறதா அல்லது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய நாமம் மகிமைப்படுகிறதா? இந்த காரியத்தை நாங்கள் கவனிக்கலாம். அடுத்தாக அவர்கள் எங்கே எங்களை கொண்டு போகிறார்கள்? பரிசுத்தத்துக்கு நேராக வழி நடத்துகிறார்களா அல்லது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை செய்ய தூண்டுகிறார்களா? இந்த காரியத்தை நாங்கள் கவனித்தோம் என்று சொன்னால் தேவனுடைய ஊழியக்காரர்களா அல்லது அது பிசாசுடைய ஊழியக்காரர்களா என்று நாங்கள் அறிந்து கொள்ளலாம். எப்படியாக ஆண்டவர் 5 வகை ஊழியங்களை வைத்திருக்கிறார்கள், ஆபீஸ் இருக்கிறதோ, அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷர்கள், போதகர்கள், மேய்ப்பர்கள். அதே போல அவன் இந்த 5 இடத்திலும் தன்னுடைய ஊழியக்காரர்களை கொண்டு வந்து ஆல்ரெடி இருக்கிறார்கள், இன்னும் அதிகமாக வரப்போகிறார்கள். ஆண்டவருடைய வேதனை, மனபாரம் என்னவென்று சொன்னால், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை அவர்கள் வஞ்சித்து விடுவார்கள். ஆக அவர்களுக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டியது நம்முடைய காரியமாய் இருக்கிறது. ஆவிகளை பகுத்தறிகிற வரத்தை ஆண்டவர்கிட்ட அதிகமாய் நாங்கள் கேட்டு ஜெபிக்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். வெளிப்புறமாக பார்க்கிற காரியம் அல்ல, உண்மையாக எப்படிப்பட்ட ஆவி இவர்கள் செயற்படுகிறது, பரிசுத்த ஆவியானவர் செயற்படுகிறாரா அல்லது வேற எந்த ஆவியாவது செயற்படுகிறதா என்று இனம் கண்டு கொள்ளத்தக்கதாக ஆவிகளை பகுத்தறிகிற வரம் ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் கட்டாயமாக இருக்க வேண்டியதா இருக்கிறது. அந்த அப்படியான காரியம் இருந்தது என்று சொன்னால் அவர்களை நாங்கள் இலகுவாக இனம் கண்டுகொள்ளலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. எபேசு சபைக்கு ஆண்டவர் இப்படியாக சொல்கிறார், உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாதிருக்கிறதையும் அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்கள் தங்கள் அப்போஸ்தலர்கள் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும். இங்க இந்த எபேசு சபை விசுவாசிகளுக்கு, எபேசு சபையில் இந்த மக்களுக்கு ஆண்டவர் கிருபையை கொடுத்திருந்தார். அவர்கள் அப்போஸ்தலர்கள் என்று சொல்லிக் கொண்டு வருகிறவர்களை சோதித்து பார்த்து அவர்கள் அப்போஸ்தலர்கள் அல்ல, அல்லது தேவனுடைய அப்போஸ்தலர்கள் அல்ல என்று அறிந்து கொள்ளக்கூடிய அந்த கிருபையை எபேசு சபைக்கு ஆண்டவர் கொடுத்திருந்தார். அதே கிருபையை ஆண்டவர் எங்களுக்கு கொடுப்பாராக. அவர்கள் அப்போஸ்தலர்கள் என்று சொன்னாலும் தீர்க்கதரிசிகள் என்று சொன்னாலும் யாருடைய ஆவியினால் அவர்கள் வழி நடத்தப்படுகிறார்கள்? தேவனுடைய ஊழியக்காரர்களா அல்லது பிசாசுடைய ஊழியக்காரர்களா என்று நாங்கள் இனம் கண்டு கொள்ளக்கூடிய அந்த கிருபையை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும், தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பாராக. அது மட்டுமல்ல, நான் சொன்னது போல அவர்கள் எங்கே எங்களை நடத்தி கொண்டு போகிறார்கள்? பரிசுத்தத்துக்கு நேராக நடத்துகிறார்களா அல்லது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்ய நம்மை தூண்டுகிறார்களா? இங்க அடுத்த இரண்டாம் அதிகாரம் 20ஆம் அதிகார 20ஆம் வசனத்துல ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 2:20. ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறையுண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்கிற ஜெசபேல் என்னும் ஸ்திரியானவள் என்னுடைய ஊழியக்காரர்கள் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவர்களை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். தியத்தீரா சபையுடைய பாஸ்டருக்கு இங்கே சொல்லப்பட்ட காரியம், ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உன்னுடைய சபையிலே தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற ஒரு பெண் இருக்கிறார். அவள் எப்படியாக அந்த கங்கிரிகேஷனை நடத்துகிறாள், சபையில் இருக்கிற மக்களை நடத்துகிறாள். வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவள் போதிக்கிறாள். இதைத்தான் நான் சொன்னேன், அவர்கள் எங்கே நடத்துகிறார்கள்? தேவனுடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி என்று சொன்னால் பரிசுத்தத்துக்கு நேராக நாங்கள் நம்மை நடத்துவார். எலியாவை போல நீங்கள் பாவம் செய்கிறீர்கள், எந்த வரைக்கும் நீங்கள் குந்தி குந்தி நடப்பீர்கள், மனம் திரும்புங்கள், யோவான் ஸ்நானகனை போல மனம் திரும்புங்கள் என்று அவர்கள் பிரசங்கிப்பார்கள், பேசுவார்கள், தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். இந்த பெண் தீர்க்கதரிசி என்று சொல்கிற கள்ள தீர்க்கதரிசி. இது பிசாசுடைய ஒரு தீர்க்கதரிசியை சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பேர் ஜெசபேல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெசபேலுடைய ஆவியை கொண்ட ஒரு பெண் இருக்கிறார். அவருடைய கிரியை செய்த ஆவி ஜெசபேலுடைய ஆவி, பரிசுத்த ஆவியானவர் அல்ல. அவர் அங்கே அவர்களை நடத்தினால் அவள் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும். இது நம்ம இலகுவாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியமா இருக்கு. நம்மை பரிசுத்தத்துக்கு நேராக நடத்தாமல் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நோக்கி நம்மை நடத்துவார்கள் என்று சொன்னார். இயேசுவிடத்தில் நம்மை திருப்பாமல் தங்களிடத்தில் நம்மை திருப்புவார்கள் என்று சொன்னார். நாங்கள் அவர்கள் பரிசுத்த ஆவியானவர்களால் நிறைந்து நடக்கவில்லை என்று அறிந்து கொள்ளலாம். ஆகையால் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், அவனுடைய வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாருங்கள், பிசாசுடைய மினிஸ்டர்ஸுக்கு எச்சரிக்கையாருங்கள். கர்த்தர் நமக்கு அதிக கிருபைகளை தந்து நாங்கள் சரியான பாதையில் நடக்கும்படியாக, இதுவரை தவறான இடத்துல எங்கேயாவது நாங்கள் ஜாயின் பண்ணி இருப்போம் என்று சொன்னார், அல்லது தவறான இடத்திலே சபையிலே நாங்கள் இருப்போம் என்று சொன்னால், அல்லது நாங்கள் ஆன்லைனிலே தவறான காரியங்களை பின்பற்றுவோம் என்று சொன்னால், இந்த நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. நம்மை அதிலிருந்து விடுவித்துக் கொள்ளத்தக்கதாக, அல்லது நாங்கள் இருக்கிற இடம் சரியில்லை என்று நாங்கள் உணர்ந்து கொள்ளத்தக்கதாக கர்த்தர் நம்முடைய கண்களை திறப்பாராக. ஆவிகளை பகுத்தறிகிற அந்த கிருபையை, வரத்தை அதிகமா எங்களுக்கு கொடுப்பாராக. அவர்கள் வெளிப்புறமாக இயேசுவை பற்றி சொன்னாலும் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, கனியுள்ள வாழ்க்கை இருக்கிறதா, அவர்கள் சொல்லுகிறதுக்கும் செய்வதற்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்று பார்க்கக்கூடிய கிருபைகளை கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பாராக. ஆகையால் அவருடைய ஊழியக்காரர்களுக்கு எச்சரிக்கையா இருப்போம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை சரியான பாதையிலே வழி நடத்துவாராக. ஆமென்.